Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நேரடி உதவிகளினால் ஆபத்து ஏற்படும் அபாயம், கொழும்பு மக்களுக்கு எச்சரிக்கை. மோசமான வானிலை, ஆறு மாவட்டங்களுக்கு மீண்டும் மண் சரிவு அபாய சிவப்பு எச்சரிக்கை. பொதுமக்களுக்கு போலீசார் விடுத்துள்ள கடுமையான எச்சரிக்கை. டிசம்பர் மாத லாப்ஸ் எரிவாயு விலை திருத்தம் குறித்து வெளியான அறிவிப்பு. கொச்சிக்கடை வீட்டில் வெள்ளத்தில் சிக்கி ஆணும் பெண்ணும் பலி. வெள்ளத்தில் சிக்கியவர்களை மீட்ட பாகிஸ்தான் கடற்படை. கிணற்று நீரை பயன்படுத்த வேண்டாம். எட்டு அடிகளாக அதிகரித்த களனி கங்கையின் நீர்மட்டம். அனர்த்தத்தின் மற்றிய கொடூரம். நுவரெலியாவில் எழுபத்தி ஐந்து பேர் உயிரிழப்பு, பலர் மாயம். இலங்கைக்கு நிதியுதவி வழங்கும் நியூசிலாந்து. ரம்புக்கணை பகுதியில் மீண்டும் பாரிய மண் சரிவு, விழிப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தல். வடக்கு கிழக்கு உட்பட நாட்டில் மூடப்பட்ட வீதிகளின் விவரம். தொடர்வன விரிவான செய்திகள். சீரற்ற வானிலையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகளை வழங்கும் போது பிரதேச செயலகங்களுக்கு தகவல் தெரிவிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அவர்கள் மூலம் உதவிகளை வழங்க அவர்களுக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்றும் கொழும்பு மாவட்ட செயலாளர் பிரசன்ன கினிகே கேட்டுக்கொண்டுள்ளார். நன்கொடையாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வது தனது பொறுப்பு என்பதாலும் நேரடியாக உதவிகளை விநியோகிக்கும் போது ஆபத்து ஏற்படும் அபாயம் இருப்பதாலும் நன்கொடையாளர்களுக்கு இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. கொழும்பு மாவட்டத்தில் இதுவரை முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு கிராம சேவையாளர் பிரிவுகளை சேர்ந்த அறுபத்தி மூவாயிரத்து நாற்பத்தி ஏழு குடும்பங்களை சேர்ந்த இரண்டு லட்சத்து நாற்பத்தாறாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அனர்த்தம் காரணமாக மூன்று பேர் இறந்துள்ளதாகவும் மேலும் இருவர் காணாமல் போயுள்ளதாகவும் மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். மேலும் ஆறு வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாகவும் ஆயிரத்து நூற்றி எண்பத்தி ஏழு வீடுகள் பகுதியளவு சேதமடைந்துள்ளதாகவும் இதற்கிடையில் கிட்டத்தட்ட இருபதாயிரம் பேர் தற்போது பாதுகாப்பான மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் மோசமான வானிலை காரணமாக ஆறு மாவட்டங்களுக்கு மண் சரிவு சிவப்பு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி பதுளை மாவட்டத்தில் உள்ள பின்வரும் பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண்சரிவு சிவப்பு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. அந்த வகையில் பதுளை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, நுவரெலியா ஆகிய மாவட்ட பிரதேச செயலக பிரிவுகளுக்கு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் கொழும்பு, கம்பகா, களுத்துறை, மொனராகலை மற்றும் இரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களில் உள்ள இருபத்தி ஏழு பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் இரண்டாம் மற்றும் மூன்றாம் நிலை மண்சரிவு எச்சரிக்கை அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. முழு தேசமும் பேரிடர் சூழ்நிலையை எதிர்கொள்ள ஒன்றுபட்டுள்ள இந்த நேரத்தில் தவறான மற்றும் நெறிமுறையற்ற செய்திகளை பரப்புபவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப் யூ வுட்லர் எச்சரித்துள்ளார். பொதுமக்களிடையே அச்சத்தை அமைதியின்மையையும் ஏற்படுத்தும் செய்திகள் பரப்பப்படுவது தொடர்பாக குற்றப்புலனாய்வு துறையிடம் ஏற்கனவே பல முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட அவர், இந்த முறைப்பாடுகள் குறித்து கணினி குற்றப்பிரிவு விசாரணையை தொடங்கியுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். பேரிடருக்கு பிந்திய காலகட்டத்தில் மக்களின் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வுக்கான சேவைகள் மற்றும் பொருட்களை தொடர்ந்து பராமரிப்பதற்கு அரசாங்கம் உறுதி பூண்டிருந்தாலும் சில நபர்கள் சமூக ஊடகங்கள் மூலம் சரிபார்க்கப்படாத தவறான செய்திகளை பரப்பும் போக்கை காட்டியுள்ளனர் என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். பொதுமக்களிடையே அச்சத்தையும் அமைதியின்மையையும் ஏற்படுத்தும் அறிக்கைகளை வெளியிடுவதும் கடுமையான தவறு என்று தவறான தகவல்களை பரப்புவது தண்டனைக்குரிய குற்றமாகும் என்றும் போலீசார் செய்தி தொடர்பாளர் வலியுறுத்துகின்றார். அத்துடன் நிவாரண மையங்கள் உட்பட பாதிக்கப்பட்ட பகுதிகளிலிருந்து சில குற்றங்கள் குறித்த முறைப்பாடுகள் வந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் தண்டனை சட்டத்தின்படி பாலியல் வன்கொடுமை, சட்டவிரோதமாக நுழைதல், திருட்டு மற்றும் கொள்ளை போன்ற குற்றங்களை செய்பவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். டிசம்பர் மாதத்தில் உள்நாட்டு எரிவாயு சிலிண்டர் நிரப்புதலுக்கான விலை திருத்தம் இருக்காது என்பதை லாப்ஸ் எரிவாயு நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. லாப்ஸ் எரிவாயுவின் பணிப்பாளர் மற்றும் குழும பிரதம நிறைவேற்று அதிகாரி நிரோஷன் ஜே பீரிஸ் இதனை தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பனிரெண்டு புள்ளி ஐந்து கிலோகிராம் லாப் சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை நான்காயிரத்து நூறு ரூபாவாகவும் ஐந்து கிலோகிராம் லாப் சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை ஆயிரத்து அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபாவாகவும் காணப்படுகிறது. நாட்டை தாக்கிய பாரிய பேரழிவின் காரணமாக வெள்ளத்தில் சிக்கிய நீர்கொழும்பு பிரதேச செயலக பிரிவில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். கொச்சிக்கடை பகுதியில் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் வீடுகளுக்குள் புகுந்த வெள்ளத்தில் அகப்பட்டு உயிரிழந்துள்ளனர். கொச்சிக்கடை ஓயா வீதியைச் சேர்ந்த சின்னையா பாக்கியம் என்ற எழுபத்தி ஏழு வயது பெண்மணியும் பள்ளியா வீதியைச் சேர்ந்த ஏ எச் ஸ்ரீ நமன் என்ற ஐம்பத்தி ஐந்து வயது ஆணும் உயிரிழந்துள்ளார். கனமழையினால் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் காரணமாக மகள் வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார்.
அதேவேளை வயதான பெண் வீட்டினுள் வெள்ளத்தில் அகப்பட்டு உயிரிழந்துள்ளார். மற்ற நபரை கவனித்துக் கொள்ள இருந்த நபர் வெளியே சென்ற வேளையில் தனியாக இருந்த நபர் வெள்ளத்தில் அகப்பட்டு உயிரிழந்துள்ளதாக நீர்கொழும்பு பிரதேச செயலாளர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தான் கடற்படைக்கு சொந்தமான ஹாபின் சாட் ஒன்பது ஹெலிகாப்டர் கொலன்னாவ, வெல்லம்பிட்டிய மற்றும் கம்பகா பகுதிகளில் வெள்ள நீரில் சிக்கியிருந்த நால்வரை பாதுகாப்பாக மீட்டெடுத்துள்ளது. மீட்பு நடவடிக்கைகளுடன் இணைந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உலருணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் விநியோகத்தில் குறித்த ஹெலிகாப்டர் ஈடுபட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்கள் குடிநீரை பயன்படுத்தும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் கிணற்று நீரை பயன்படுத்துவதை தவிர்க்குமாறும் பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் செயலாளர் சமில் முத்துக்குடா அறிவுறுத்தினார். வயிற்றுப்போக்கு போன்ற நீரினால் பரவும் நோய்கள் ஏற்படும் அபாயம் அதிகமாக இருப்பதால் கொதித்தாறிய நீரை குடிப்பதன் முக்கியத்துவத்தை அவர் வலியுறுத்தினார். பேரிடருக்கு பின்னர் ஏற்படக்கூடிய சுகாதார பிரச்சினைகள் மற்றும் தொற்று நோயை கட்டுப்படுத்திக் கொள்ள பொதுமக்கள் விரைந்து பொது சுகாதார பரிசோதகர்களிடம் ஆலோசனை மற்றும் உதவியை பெறுமாறும் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. பேரிடருக்கு பின்னர் தொற்று நோய், எலிக்காய்ச்சல் என்பன விரைவாக பரவுவதால் மக்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும். நாடு முழுவதும் உள்ள பொது சுகாதார பரிசோதகர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் பொதுமக்களுக்கான சேவையை வழங்க தயாராக உள்ளனர் என்றும் மக்களுக்கு அறிவித்துள்ளனர். களனிகங்கையின் நீர்மட்டம் தற்போது எட்டு அடிகளாக உயர்வடைந்துள்ளது. அதன்படி குறித்த பகுதியின் தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்கள் பாதுகாப்பான இடங்களை நோக்கி சென்றுள்ளனர். எனினும் களனிகங்கையை அண்மித்து உள்ள பிரதேசங்களில் இன்னும் மக்கள் உள்ளதால் அவர்களையும் உடனடியாக பாதுகாப்பான இடங்களை நோக்கி செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நாட்டில் நிலவிய சீரற்ற காலநிலை காரணமாக நுவரெலியா மாவட்டத்தில் இதுவரை எழுபத்தி ஐந்து பேர் உயிரிழந்ததுடன் மேலும் அறுபத்தி இரண்டு பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள இரண்டாயிரத்து அறுநூற்றி தொண்ணூற்றி ஒரு குடும்பங்களைச் சேர்ந்த பனிரெண்டாயிரத்து முன்னூற்றி நான்கு பேர் இந்த மோசமான காலநிலை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு குடும்பங்களைச் சேர்ந்த எட்டாயிரத்து அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் பாதுகாப்பான அறுபத்தி ஒரு தற்காலிக தங்குமிடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகள், உணவு மற்றும் பிற அடிப்படை வசதிகள் வழங்கி வருவதுடன் அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் நுவரெலியா மாவட்ட செயலாளர் துஷாரி தென்னக்கோன் தெரிவித்துள்ளார். மேலும் மக்கள் தங்கள் உள்ள பகுதிகள் குறித்து எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் நுவரெலியா நோக்கி பயணம் மேற்கொண்டுள்ளவர்கள் நிலைமை சீராகும் வரை பாதுகாப்பான இடங்களில் தங்கியிருப்பது அவசியம் எனவும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சர்வதேச மனிதாபிமான கூட்டாளி மூலம் அவசரகால மனிதாபிமான நிவாரணத்தை ஆதரிப்பதற்காக இலங்கைக்கு ஒரு மில்லியன் நியூசிலாந்து டொலர்களை பங்களிப்பதாக நியூசிலாந்து அரசாங்கம் அறிவித்துள்ளது. இலங்கையில் டித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியூசிலாந்து அரசாங்கமும் தனது இரங்கலை தெரிவித்துள்ளது. கொழும்பில் உள்ள நியூசிலாந்து உயர்ஸ்தானிகர் ஆலயம் ஒரு அறிக்கையை வெளியிட்டு இந்த கடினமான நேரத்தில் பாதிக்கப்பட்டவர்களுடன் தனது இரங்கலையும் எண்ணங்களையும் தெரிவித்துக் கொண்டுள்ளது. டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட மண் சரிவு மற்றும் வெள்ளத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ள நிலையில் பல நாடுகளும் இலங்கையின் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்கு ஆதரவளித்துள்ளன. ரம்புக்கணி கங்கே கும்புர பகுதியில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளை சுற்றியுள்ள மக்கள் விழிப்புடன் இருக்குமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் அப்பகுதி வழியாக பயணிக்கும் மக்கள் கூடுதலாக கவனமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். தற்போதைய பேரிடர் சூழ்நிலை காரணமாக டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று போக்குவரத்துக்கு மூடப்பட்ட வீதிகளின் புதுப்பிக்கப்பட்ட பட்டியலை வீதி அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ளது. நாட்டின் பல்வேறு பகுதிகளை பாதிக்கும் வெள்ளம், நிலச்சரிவுகள், பாறை சரிவுகள் மற்றும் பிற பேரிடர் தொடர்பான ஆபத்துகளை எதிர்கொள்ளும் வகையில் இந்த மூடல்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளன. இதன்படி கிழக்கு மாகாணத்தில் எட்டு சாலைகள், மத்திய மாகாணத்தில் பதினைந்தும், ஊவா மாகாணத்தில் பதினொன்றும், வடமத்திய மாகாணத்தில் ஐந்தும், சப்ரகமுவ மாகாணத்தில் பத்தும், வடமேற்கு மாகாணத்தில் பத்து சாலைகளும், வடக்கு மாகாணத்தில் பனிரெண்டு மற்றும் வடக்கு மாகாணத்தில் உள்ள முப்பத்தி எட்டு சாலைகளும் இவ்வாறு மூடலை எதிர்கொண்டுள்ளன. இது தொடர்பான விபரம் வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் வெளியிடப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.